EPSக்கு செக் வைத்து அதிமுகவில் தன் பலத்தை மீண்டும் நிரூபிக்கும் முனைப்பில் ராமநாதபுரத்தில் களம் இறங்கியுள்ளார் OPS. ஆனால் அவருக்கு புது நெருக்கடியை கொடுக்கும் முனைப்பில் உதயகுமார் தனது வலதுகரமான ராஜசிங்க பாண்டியனை களமிறக்கி புதிய OPSகளை உருவாக்கியுள்ளார். EPS OPS யுத்தம் ராமநாதபுரத்தில் மையம் கொண்டுள்ள நிலையில் யாருக்கு கிடைக்கும் ராமநாதபுரம்? அதிமுகவிலிருந்து OPSஐ நிரந்தரமாக நீக்குவதாக EPS தரப்பு செயற்குழு கூட்டி முடிவு செய்த பின் அதிமுகவில் தான் இன்னும் ஒருங்கிணைப்பாளர் தான் என OPS சட்ட போராட்டம் நடத்தி வருகின்றார். என்னை நீக்கும் அதிகாரம் செயற்குழு பொதுக்குழுவுக்கு கிடையாது, தொண்டர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்பது OPSஇன் வாதம். நீதிமன்றங்களில் அவருக்கு ஆதரவாக அமையும் வகையில் தீர்ப்புகள் இதுவரை கிடைக்கவில்லை என்றாலும் சிவில் வழக்குகள் நிலுவையில் இருப்பதை பயன்படுத்தி இன்னும் தனது இருப்பை உறுதி செய்து தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலைக்காக முறையீடு செய்து காத்திருக்கின்றார் OPS. இது ஒருபுறம் இருக்க ராமநாதபுரத்தில் போட்டியில் இறங்கியுள்ளார் OPS. முன்பாக பாரதிய ஜனதா கூட்டணியில் சில தொகுதிகளையாவது பெற்று தனது ஆதரவாளர்களை இரட்டை இலை சின்னத்திலேயே இறக்க வேண்டும் என்ற முனைப்பில்தான் OPS இருந்தார். இறுதி வரை அவருக்கு அந்த அதிமுக சின்னம் கிடைக்கப்பெறாது என்ற முடிவு வந்த பிறகு ஒரு தொகுதியில் மட்டும் தனது பலத்தை நிரூபிப்பதாக முடிவெடுத்த OPS ராமநாதபுரத்தில் சுயேட்சை சின்னத்தில் இறங்கியிருக்கின்றார். தனது சமூக வாக்குகள் மற்றும் அவருக்கு ஆதரவாளர்களை நம்பி அங்கு களம் காணும் OPSக்கு புதிய குடைச்சலை கொடுத்து வருகின்றார் தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளரான rb uthayakumar. தனது வலதுகரமான மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் சிங்கராஜ பாண்டியனை களம் இறக்கியுள்ளார் rb uthayakumar. நாளும் EPS தூக்கத்தை கெடுத்து வரும் OPSக்கு அவரது பெயரிலேயே டம்மி ஓ பன்னீர்செல்வத்தை உருவாக்கியுள்ளார் சிங்கராஜ பாண்டியன். திடீரென ராமநாதபுரம் தொகுதியில் o panneerselvam என்ற பெயரில் 2 நாட்களில் மட்டும் 5 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதன் பின்னணியில் ஓ பன்னீர்செல்வத்தை ராமநாதபுரம் தொகுதியில் தோற்கடிப்பதற்காக உதயகுமார் செய்த ஏற்பாடுதான் இந்த டம்மி ஓ பன்னீர்செல்வங்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. ராமநாதபுரம் களத்தில் o panneerselvam எப்படியும் வென்றுவிடக்கூடாது, அதன் மூலியமாக அதிமுக தொண்டர்களிடம் அவர் மீண்டும் பரிச்சயமாகிவிடக்கூடாது என கங்கணம் கட்டி வேலை செய்து வரும் அதிமுக தலைமை ஓ பன்னீர்செல்வத்திற்கு தொடர்ந்து நெருக்கடிகளை உருவாக்கி வருகின்றது. OPS தனியாக பிரிந்து தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்று நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் ராமநாதபுரத்தில் வெற்றி பெற்றால் o panneerselvam நடத்தக்கூடிய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவுக்கு மேலும் அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் அமைந்துவிடக் கூடாது என்பதே o panneerselvam தரப்பினரை இந்த நெருக்கடிக்கு ஆளாக்குவதற்கான காரணமாக அமைகின்றது. இந்த 5 டம்மி ஓ பன்னீர்செல்வங்கள் மூலியமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு கிடைக்கக்கூடிய ஓட்டுகளை சிதறடிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். அகரவரிசை பட்டியலின்படி ஓ பன்னீர்செல்வத்தின் பெயர்களுக்கு அடுத்தடுத்த இடங்களில் இந்த டம்மி ஓ பன்னீர்செல்வங்களும் இடம்பெறுவதன் மூலியமாக சுயேட்சை சின்னத்தில் நிற்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்தின் வாக்குகள் சிதறடிக்க சூழ்நிலையை உருவாக்குவதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கின்றது உதயகுமார் தரப்பு. இத்தனை நெருக்கடிகளை மீறி o panneerselvam ராமநாதபுரத்தில் கரை சேருவாரா? அவர் நினைக்கக்கூடிய தொண்டர்கள் உரிமை மீட்பு என்பது நடைபெறுமா என்பது ராமநாதபுரம் களம் இன்னும் சில நாட்களில் முடிவு செய்ய இருக்கின்றது.